ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறீங்கன்னா, சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான், சிம்பிளானது தான். என்னன்னு காட்டுறவாங்க. பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கேன் ஒரு அஞ்சாறு கொத்து. இது எதுக்குன்னா நான் முருங்கைக்கீரை சூப்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது என்னென்னு எடுத்துருக்கேன்னா, ஒரே ஒரு தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி சாரி கொஞ்சமாக மிளகு ஜீரகம் எடுத்து இடித்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பூண்டு பல் சின்னதாக இஞ்சி துண்டு எடுத்து இடித்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்து இடித்து வச்சுருக்கேன். இது எல்லாமே இப்போ நான் குக்கரில் வச்சு தான் வேக வைக்க போகிறேன். வாங்க நான் காட்டுறேன். குக்கர் எடுத்து வச்சுருக்கிறேன். தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். எல்லாமே அப்படியே ஒன்றாவே சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையும் அப்படியே காம்போடே சேர்த்துங்க. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்க சாப் முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கெல்லாம் நல்லா சூப்பு மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. சூப்பாகவே குடிச்சிருவாங்க. நீங்கள் தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க போதும். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நான் குக்கரில் ஒன்றாவே வச்சுட்டேன். இதை வந்து நீங்கள் மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சிங்கன்னா போதும். நல்லா அதில் உள்ள சாறு எல்லாமே இறங்கிடும். நம்ம எடுத்து சூப்பை எப்படி ரெடி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைங்க வந்து கீரை சாப்பிட மாட்டாங்க சில குழந்தைங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி சூப்பாக கொடுக்கும்போது நம்ம அவங்களுக்கு தேவையான Iron சத்து நிறைய கிடைக்கும். இது பெண்கள் ரொம்ப நல்லதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சூப்பாகவே வச்சு சாப்பிடுங்க. நான் காட்டுறேன் சூப்பை வச்சுட்டு. இப்போ வாங்க, ப்ரெஷர் நல்லா போயிடுச்சு, பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்துருச்சு, சாறு நல்லா இறங்கியிருக்கு. இப்போ வந்து நான் என்ன பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது என்ன பண்ணுறீங்கன்னா, மற்ற வச்சு நல்லா கிடஞ்சி எடுத்துங்க. கிடஞ்சி எடுத்துகிட்டு அப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா கிடஞ்சிட்டேன். இதில் வந்து நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு உப்பு சேர்க்குறதுக்கு சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. இப்போ வந்து நான் இதை வடிகட்டி எடுத்துக்கிறேன். அப்படியே குடிக்க முடியாது, வடிகட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பை நான் நல்லா வடிகட்டி எடுத்துட்டேன். இப்போ அவ்வளோதான், இதை நாங்கள் குடிக்க போகிறோம். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.